ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி சிக்கன் கிரேவிங்க. நான் தாங்க உங்கள் Siva Mani பேசுகிறேன். மொதவே சொல்லியிருக்கணும், சொல்லுங்க, சொல்ல மறந்துட்டேன். இப்போ என்ன போடுறேன்னா சோம்பு போடுறேங்க. அடுத்து பட்டை, கிராம்பு, அடுத்து வெங்காயம். இங்கே பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியுங்க. இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக இருக்கிறனால தக்காளியோட சேர்த்து அரைச்சி ஊற்றிட்டேன். அடுத்து நம்ம என்ன சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரியாணி மசாலாங்க. இது மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா. ஏன் போடும்போதே உங்களுக்கு காமிக்கலைன்னா ஒரு கையிலே பிடிச்சிட்டு போடுறத காமிக்க முடியாது. செல்லை வந்து ஒரு கையிலே பிடிச்சிட்டு போடுறத காமிக்க முடியாது. அதனால் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிகிற வரலாம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் காயை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? நல்லா சுருண்டுருச்சு. மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போக வரலாம் வதக்கியாச்சுங்க. இனி காய்களை போடுவோம். காய்களையும் போட்டாச்சு. காய்களையும் போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்குவோங்க. வதக்கிட்டு அப்புறம் காமிக்கிறேன். காய்களையும் போட்டு வதக்கியாச்சு. பட்டாணி, meal maker, beans, carrot, cauliflower. அடுத்து என்ன பண்ணலாம்னா நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு கையிலே வச்சுட்டு எப்படிங்க ஊற்றுறது? ஊற்ற முடியாது. பாருங்கள், தேவைக்கு தக்கன நெய் ஊற்றிட்டேங்க. இந்த உருகிருச்சு, சரிங்களா? அடுத்து புதினா மல்லி கருவேப்பிலையை போட்டுருவோமா? புதினா மல்லியை மட்டும் போடுவோம். இது மீன் இது சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டியாச்சு கிண்டி விட்டாச்சுங்க. இந்தா பாருங்கள், அரிசி எல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்து குக்கர் மூடியை போட்டு மூடி வைக்கிறது தான். மூடி வச்சுட்டு வேற கையில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து குக்கரும் விசில் வர தருணத்தில் இருக்குது. விசில் விசில் வர தருணத்தில் இருக்குங்க. ஏய் எதுக்கு? அடுத்து இதெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணுறத வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். ஓகே, பாய்ங்க. எங்கள் வீடியோவை மறக்காமல் பாருங்கள், மேலே தள்ளி விட்டுறாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப வேணும்.
பாய்ங்க. இருமலாக வருது, பேச முடியல. பாய்ங்க, வணக்கம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.